ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். நம்ம ஜோதிட சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஒரு ஆட்சி பெற்ற கிரகத்தினுடைய திசை அல்லது உச்சம் பெற்ற கிரகத்தினுடைய தசை நடக்குது அப்படின்னா அந்த டைமில் வேலைக்கு போகிறவங்களுக்கு வேலையில் பாதிக்கும், தொழிலில் பாதிக்கும், சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருந்தா, அல்லது அந்த டைமில் கடன் நிறையா வாங்க வேண்டிய சூழல் வரும், இடம் விட்டு இடம் மாற வேண்டி வரும், ஜாப் சுவிட்ச் ஓவர் ஆக வேண்டி வரும், இப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம், பல வீடியோவில் பார்த்துருக்கோம். இப்போ ஒரு ஆட்சி பெற்ற கிரகம் அல்லது உச்சம் பெற்ற கிரகத்தினுடைய தசை வருது அப்படின்னு வச்சுக்கிருவோம். அப்போது எப்போ பாதிக்கும்? இப்போ குரு உச்சம் பெற்று தசை நடத்துகிறார் அல்லது சனி உச்சம் பெற்று தசை நடத்துகிறார் அப்படின்னா அந்த 19 வருஷமும் வேஸ்ட்டாக போயிருமா? 19 வருஷம் வேலைக்கெல்லாம் போக முடியாதா அப்படின்னாக்கா அப்படி இல்லை. இதை அப்படி பார்க்கக்கூடாது, வேறு மாதிரி பார்க்கணும். எப்படின்னா இப்போ குரு தசை ஆரம்பிக்குது ஒருத்தருக்கு, அந்த குரு உச்சமாகி நிற்கிறார், சரியா? இப்போ குரு தசை குரு புத்தி, குரு தசை சனி புத்தி, குரு தசை புதன் புத்தி, கேது புத்தி, சுக்கிர புத்தி, இப்படி வரிசையாக நடந்துகிட்டே வரும். இப்போ சுக்கிரன் ஆட்சியாக இருக்கார் அல்லது உச்சமாக இருக்காருன்னு வச்சுக்கிருவோம். ஏற்கனவே இங்கே குரு உச்சமாகி தசையை ஆரம்பித்து போயிட்டுருக்கார். அப்போ வேலையில் வந்து கொஞ்சம் டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன், ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் குறையிறதுங்கிறது, ப்ரெஷர் அதிகமாகிறது, இந்த ஸ்டைலில் போயிட்டே இருக்கும். ஆனால் வேலை கண்டினியூ ஆகும். எப்போ வரைக்கும்? அதே குரு தசை எடுத்துட்டால் குருவில் குரு, சனி, புதன், கேது வரைக்கும் போயிடும். இந்த 4 புத்தியில் பிரச்சனை இருக்காது. சுக்கிர புத்தின்னு வருது இல்லையா, அவரும் ஆட்சியாகி நிற்கிறார் இல்லையா, அல்லது வேறு ஏதாவது ஒரு விதத்தில் நல்லா பலம் பெற்று நின்னார்னா கரெக்டாக அந்த புத்தி வரையில் வேலையை பிடிங்கிரும். ஃபைனான்சியல் கிரன்ச், பொருளாதாரத்தில் பாதிப்பை கொடுக்கும். இந்த பொருளாதார பாதிப்பு அப்படிங்கிறது எப்படி கொடுக்கும் அப்படின்னா அது ஒரு மாதிரி இருக்கும். எப்படின்னா கையில் இருந்த காசு பணத்தை எல்லாம் காலி பண்ண வச்சிடும். அதுக்கப்புறம் இவருக்கு வந்து புதுசாக காசு பணத்தை ரெடி பண்ணுறதுங்கிறது கஷ்டம் இல்லையா? அந்த மிச்சம் இருக்க புத்தியெல்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து இந்த குறிப்பிட்ட அந்த சுக்கிர புத்தியில் வாங்கின அடியை சரி கட்டுறதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். இப்படி தான் போகும். சரி, இதை இப்படி சொல்கிறத விட நான் இன்னொரு எடுத்துக்காட்டு வச்சு சொல்கிறேன், நல்லாவே புரியும். இப்போ பாருங்கள், இந்த கமெண்ட் எடுத்துக்கோங்க. என்ன வாழ்க்கை இது, வாழ்வதை காட்டிலும் சாவது மேல் என்று தோன்றுகிறது. எத்தனையோ சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை செய்திருக்கிறேன், நிரந்தரமாக ஒரு இடத்தில் இருக்க முடிவதில்லை. திடீரென்று கார்த்திகை மாதம் வேலை போய்விட்டது, கம்பெனி மூடப்பட்டு விட்டது. இப்பொழுது வேலைக்கு முயற்சி செய்கிறேன், கிடைக்கவில்லை.
நல்லா சம்பாதித்து எல்லோருக்கும் அள்ளி கொடுத்தேன். ஆனால் இப்போது யாரும் என்னோடு இல்லை. தேவையற்ற உறவாகிவிட்டேன். திருமணமும் இன்னும் ஆகவில்லை. வாழவே பிடிக்கவில்லை. வள்ளுவர் சொன்னது உண்மைதான் ஐயா. இல்லானை இல்லாளும் வேண்டாள், ஈன்றெடுத்த தாயும் வேண்டாள், செல்லாது அவன் வாய்ச்சொலல். ஏதுமில்லாத வாழ்க்கை, எதற்காக வாழ வேண்டும்? இனி எனக்கு வேலை கிடைக்குமா? வெளிநாட்டு வேலைக்கும் விண்ணப்பித்து பார்த்தேன், அது கூட பதில் இல்லை. சில காலம் முன்பு எத்தனையோ பேர் தங்களின் கம்பெனியில் வேலை செய்ய கேட்டார்கள். இப்பொழுது என் நிலைமையை பாருங்கள். வேலை எப்பொழுது பார்த்து சொல்ல முடியுமா? வெளிநாடு வாய்ப்பு உண்டா? அனாதை போல் தவிக்கிறேன். மனம் விட்டு அழுவதற்கு கூட முடியவில்லை. என் தவிப்பு கடவுளுக்கும் புரியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு, யாருக்கும் பாரமாகி விடாமல் மண்ணுக்குள் போய்விட தோன்றுகிறது அப்படின்னு சொல்லி கடவுளே கண்டுகொள்ளவில்லை அப்படிங்கிற பாயிண்டில் போட்டிருந்தாங்க. இதில் பார்ப்போம். அதாவது அவங்களுடைய பர்த் டீட்டெயில் கொடுத்துருந்தாங்க. 1991 மார்ச் மாதம் 8ஆம் தேதி 7:44 அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. சரி, இவங்க கொடுத்துருந்த டேட் ஆஃப் பர்த் டைமுக்காக நம்ம ஒரு ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணுறப்ப அதில் இந்த ஜாதகம் தான் வருது. லக்னமாக வந்திருக்கிறது மீன லக்னம், ராசியாக வந்திருக்கிறது விருச்சக ராசி, ஜென்ம நட்சத்திரமாக வந்திருக்கிறது கேட்ட நட்சத்திரம். இந்த பொண்ணுக்கு வயசு என்னன்னு பாருங்கள், 33 வயசு கம்ப்ளீட்டட், 34 வயசு பொம்பளை பிள்ளை. இது வயசு கூட தான் கல்யாணம்ங்கிறது, இன்னும் இல்லை கல்யாணம். இப்போ பாருங்கள், அட் ப்ரெசன்ட் இவங்களுக்கு போயிட்டுருக்கிறது வீனஸ் தசை. இந்த வீனஸ் தசை கிட்டத்தட்ட 2011 ஆரம்பித்து 2031 வரைக்கும் இருக்குது. இவங்களுடைய வயசு வந்து 21 வயசில் ஆரம்பித்து ஆல்மோஸ்ட்டு 41 வயசு வரைக்கும் சுக்கிர தசை தான் நடக்குது. இந்த சுக்கிர தசை ஆரம்பித்ததுக்கப்புறம் இவங்களுக்கு வேலை வாய்ப்பாக நல்லா கொடுத்துருக்கும். என்ன காரணம்? 3 8க்கு அதிபதி அட்டமாதிபதி, ஆனால் அவர் உச்சமாக இருக்கார். அப்போ கண்டிப்பாக இந்த சுக்கிர புத்தியில் வேலையை, சுக்கிர தசையில் வேலையை பாதிக்க போகுது. பட் இருந்தாலும் நல்ல வருமானத்தையும் சம்பாத்தியத்தையும் நிறைய வருமானத்தையும் கொடுக்கும். அப்போ சுக்கிரனில் சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு இந்த 5 புத்தியில் நல்ல வருமானத்தை கொடுத்துட்டு குரு புத்தி ஆரம்பித்ததுமே வேலையை பிடுங்கி விட்டுரும். என்ன காரணம்? ஏன் குரு புத்தியில் வேலை போச்சு அப்படின்னா, சுக்கிரன் ஆல்ரெடி உச்சமாகி தசை நடத்திட்டு இருக்கார். இந்த குரு என்ன பண்ணுறாருன்னா அவரும் உச்சமாக இருக்கார். அப்போ சுக்கிர தசை குரு புத்தி வர்றப்ப வேலையை பிடுங்கிரும். இப்போது இந்த குருவை பற்றி அனலைஸ் பண்ணையில் ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கலாம். குரு வந்து ரெட்ராகேட் ஆகி நிற்பார். பாருங்கள், பூச நட்சத்திரம் மூணாங்காலில் வக்கரம் பெற்ற நிலையில் நிற்கிறார். இப்போ ஒரு டவுட் வரும், இவர் வக்கரமாய் தானே இருக்கார், அப்போ வக்கரமானவனுடைய தசாபுத்தியில் நல்லது தானே செய்யணும். ஏன்னா அவர் உச்சம் பெற்று வக்கரமாய் நீச பலனுக்கு போயிடுறாருல, அப்போ வேலை போகக்கூடாதுல்ல அப்படின்னா ரொம்ப கரெக்ட் அந்த பாயிண்ட்டு. ஆனால் அதுக்கு கேது கூட இருக்கக்கூடாது. கேது கூட இருந்தால் வக்கரம் பெற்ற கிரகத்தோட அது வந்து பூமப்பாகி அதிபலமாகி யோகத்தை செய்கிறதுக்கு ரெடி ஆயிரும். அந்த யோகம் நெகட்டிவ்ல இழுத்துட்டு போயிடுது. இதை இப்படி சொல்கிறத விட இப்படி சொல்லலாம். ஆட்சி பெற்ற கிரகம், உச்சம் பெற்ற கிரகம், வக்ரம் பெற்ற கிரகங்களோடு ராகு கேது கனெக்ட் ஆகிறதுங்கிறது அந்த ஸ்தானத்தினுடைய பலனை வந்து பெருசாக பூமப் பண்ணும். அந்த காரகத்தினுடைய பலத்தை பெருசாக பூமப் பண்ணும். அப்போ இந்த இடத்துல ஆல்மோஸ்ட் குரு உச்சமாகி ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறாருங்கிற மாதிரியான பாயிண்டில் எடுத்துக்கலாம், ஈவன் தோ அவர் வக்கரமாக இருந்தால் கூட.
சரி, அப்போது இந்த குரு புத்தியில் தான் இவங்களுக்கு வேலை போச்சா அப்படின்னாக்கா நிச்சயமாக குரு புத்தியில் தான் வேலை போயிருக்கும். அதாவது 2021 செப்டம்பரில் ஆரம்பித்து 2024 மே வரைக்கும் நடந்த குரு புத்தியில் வேலை போயிடும் சுக்கிர தசையில். சரி, அடுத்து சனி புத்தியில் தான் இப்போ இவங்க இந்த கமெண்ட்டை போட்டிருக்காங்க. சனி புத்தியில் வேலை கிடைக்குமா அப்படின்னா சனியும் ஆட்சி பெற்று நிற்கிறார். ஸோ சனி புத்தியில் வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்பு இல்லை. இந்த சனி வக்ரமாக இருந்தால் கூட கிடைச்சிரும். உத்திராடம் சூரியன் சாரம் வாங்கி தான் நிற்கிறார், நிச்சயமாக கிடைக்காது. அப்போது சனி புத்தியும் குரு புத்தியும் உங்களை பழி எடுக்கிறதுக்கான புத்திகள். அது முடிஞ்சதுக்கப்புறம் வர்றதுங்கிறது புதன் புத்தி வரும். புதன் புத்தியில் நிச்சயமாக இவங்க வெளிநாடு போவாங்க. அதுக்கப்புறம் கேது நல்லாயிருக்கும். சார் இங்கே பாருங்கள், 5ல் குரு உட்காந்து வக்கரமாகி புத்தி நடத்தினப்ப வேலை போச்சு, அப்போ தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. ஆனால் கேது வந்து ரொம்ப பெரிய அளவில் வெளிநாட்டில் பூமப்போ கொடுக்கும், அதுவும் ஜலராசி. அதே மாதிரி சனி புத்தி முடிஞ்சு புதன் புத்தி வரையில் இவங்களுடைய தொழில் ஸ்தானம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட 2027 ஜூலைக்கு அப்புறம். அது வரைக்கும் சின்ன சின்ன வேலைகள் தான் பண்ணிகிட்டு இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. ஈவன் தான் வெளிநாடு போனாலும் ப்ராப்பராக செட்டில் ஆக விடாது. ஆனால் அதுக்கப்புறம் வர்ற சூரியன் இருக்கார் இல்லையா, இந்த சூரிய தசை வந்து ரொம்ப அருமையான தசை. ஒரு லாங் ஸ்டாண்டிங் வெளிநாட்டில் இவங்க ஸ்டாண்ட் பையாக நிற்கிற மாதிரியான ஒரு நல்ல வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய யோகமான திசை அப்படின்னு இந்த திசையை சொல்லலாம். அப்போது பாருங்கள், ஒரு உச்சம் பெற்ற கிரகம் தசை நடத்துறதுங்கிறது எப்படி வேணாலும் நடத்தலாம். அந்த உச்சம் பெற்ற கிரகம் அல்லது ஆட்சி பெற்ற கிரகம் யோகத்தையும் செய்வார் அப்படின்ற மாதிரியான பாயிண்டில் எடுத்துக்கலாமா அப்படின்னாக்கா அவர் யோகத்தை செய்யலை, இல்லை யோகத்தை செய்யாமல் தானே இருக்கார் அப்படின்ற மாதிரியான அம்சம் இதில் உண்டு. அப்போ யோகம் இருக்குமா இருக்காதா அப்படின்னாக்க ஆட்சி பெற்ற உச்சம் பெற்ற கிரகங்கள் யோகத்தை கொடுக்கறதும் உண்டு, இது மாதிரி பெரிய லெவலில் புலம்ப வைக்கிறதுங்கிறதும் உண்டு. அப்போ இதை தவிர்க்க முடியுமா அப்படின்னாக்க இதுக்கான பரிகாரம்ங்கிறது ரொம்ப சிம்பிளான பரிகாரம். என்ன பரிகாரம் தெரியுமா? நிறையா தான தர்மம் பண்ணுங்க, போதும், அவ்வளோதான். அதுவே பெரிய பரிகாரம். அதுக்கு மேலே நம்ம இன்னும் செய்ய வேண்டியதில்லை. அப்படி தான் இதில் சொல்லணும். அதை விட்டுட்டு நீ வந்து குருவுக்கு இந்த பரிகாரம் செய், சனிக்கு அந்த பரிகாரம் செய்யின்னு இறைவன் முன்னால் நம்ம குரமாயம் போட்டு டான்ஸ் ஆடினாலும் நிச்சயமாக ஆண்டவன் நம்மளை கண்டுபிடிச்சிருவான், இல்லை இவன் வேணும்னே வேலைக்காக ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான்டான்னு. அதனால் தான தர்மம் செஞ்சு வச்சோம்னா அல்லல் பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் செல்வத்தை தேய்க்கும் படை அப்படின்றான். அதுக்கு வயசு வருஷம் ஆப்போசிட்டில் பாருங்கள், நம்ம தான தர்மம் பண்ணி வச்சா அது நம்ம கூடவே கடைசி வரைக்கும் வரும். இளமையும் நில்லா யாக்கையும் நில்லா வளவிய வான்பொருள் செல்வமும் நில்லா புத்தேல் உலகமும் புதல்வரும் பாரார் மிக்க அறமே விழுத்துணை ஆவது அப்படின்றான். நம்ம செஞ்சு வச்சிருக்க அறம் நம்மளை காப்பாற்றும். ஸோ அந்த வகையில் ஆட்சி பெற்ற உச்சம் பெற்ற கிரகங்களுடைய தசை வரையில் அந்த தசை ஃபுல்லாக பாதிக்கும்னு எடுத்துக்கக்கூடாது. இது மாதிரியான ஒரு சில வைப்ரேஷன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ வழியாக புரிஞ்சுக்கலாம். இந்த இதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்த அந்த சகோதரிக்கும் மிக்க நன்றியை சொல்லிக்கிறோம். நமது நண்பர்கள் ஆள் போல் தழைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.